இப்போ வந்து பசித்து சாப்பிட்ணும், பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இப்போ நீங்கள் பசிச்சாத பசியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு பசி இருந்தால் தான் சாப்பிடுவேன், பசி இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. முதல் உணவு மட்டும்தான் நீங்கள் பசித்து சாப்பிட்ணும். ஒவ்வொரு நாளும் முதலில் நீங்கள் சாப்பிடுகிற உணவு இருக்குல்ல, அது மட்டும்தான் நீங்கள் பசித்து சாப்பிடணும். அதுக்கப்புறம்லாம் நீங்கள் பசி எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா பசிக்குதா, நம்ம பசி இப்போ சாப்பிட்லாமா வேண்டாமா, பசி தான் இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்புறம் சாப்பிடவே முடியாது. அதனால் அப்படி இருக்கும்போது உடம்புக்கு தேவையான நிறைய உணவுகள் நமக்கு தேவையாக இருக்குது. அப்போ தான் வேலை செய்ய முடியும், நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்போவுமே பசி எதிர்பார்த்து தான், பசிக்காத போது சாப்பிடக்கூடாது, பசிக்காத போது சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கிங்க, அப்போது நம்மளால் வேலை செய்ய முடியாமல் போயிடும், சோர்வாயிடும். அப்புறம் வந்து பசி வர்ற வரைக்கும் நம்ம காற்று கிடந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்படிலாம் இல்லாமல், அப்போ முதல் உணவு மட்டும் காலையில் தினமும் முதல் உணவு பசி வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். ஒரு 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும், நல்லா பசிக்கணும். முதல் உணவை மட்டும் பசியோடு சாப்பிடணும். அதன் பிறகு நீங்கள் பசி எதிர்பார்க்காம ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, போட்டி போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து உற்சாகமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ மாடெல்லாம் வந்து புல் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. முதல் தடவை தான் அதுக்கு பசிக்கும். பசியோட முதல் காலையில் எந்திக்குது, புல் மேய்கிறதுக்காக போகுது. அப்போ அது பசியோடு போகும். அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருதுல்ல, அப்போ பசி அடங்கிடுது, திரும்பவும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. வயிறை நிரப்புதில்ல, வயிறு பாதி நிரம்பிடுச்சு, அப்போ அதுக்கு பசி இருக்காது தானே. ஆனால் திரும்பவும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. வயிறு இப்போ முக்கால்வாசி நிரம்பிடுச்சு, அப்போ பசி இருக்காது தானே. அப்போ அது ஃபுல்லாக சாப்பிடுது, அப்போவும் அது சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. பசி இல்லாத போதும் மாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் முதல் உணவே அது பசியோடு தான் சாப்பிடுது. நைட்டெல்லாம் ஓய்வு எடுக்குது, அப்புறம் பகலில் புல் மேய்றக்கா போகுது, பசியோடு போகுது, அப்புறம் பசியோடு சாப்பிட ஆரம்பிக்குது. அப்போ பசித்து சாப்பிடுவது என்பது முதல் உணவை மட்டும்தான். ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு பசிக்கணும், பசியை எதிர்பார்த்துக்கிட்டே நீங்கள் இருக்கக்கூடாது, பசியை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம இப்போ பசிக்குதா இல்லையா நம்ம குழப்பமாக கூட இருக்கும், குழப்பமாக வரும். அதனால் வந்து முதல் உணவை மட்டும் நீங்கள் பசித்து சாப்பிடணும். ஆனால் கண்டிப்பாக நமக்கு பசித்து சாப்பிடுகிற அந்த வழக்கம் இருக்கணும். அதுக்கு முதல் உணவு மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நாள் முழுதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக, கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சாப்பாடுங்கிறது ஏன் சாப்பாட்டுக்கு அடிமையாகிறாங்க தெரியுமா? அது சாப்பாட்டுக்கு அடிமையாகிற காரணமே என்னென்னா, அந்த சாப்பிட்ற போது மனசில் அழுத்தம் குறையுது, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சாப்பிட்றவங்க அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மன அழுத்தம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் இது ஒரு காரணமாக இருக்குது. உடம்புக்கும் நமக்கு ஆற்றல் தேவை. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ சோறெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
சோறு சாப்பிடக்கூடாது, நோய்களுக்கு காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் நோய்களுக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மனிதர்கள் என்ன சாப்பிடணும்? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதைத்தான் சாப்பிடணும். அப்போது இப்போ சோறு சாப்பிட்டா ஒருவேளை சோறு வந்து நம்மளை அடிமைப்படுத்தக்கூடியது. பசியே இல்லைனாலும் சாப்பிடணும்னு நம்மளை பலவந்தப்படுத்தும். அது நம்மளை வந்து எப்படின்னா பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு உணவு. பசியே இல்லைன்னா கூட சாப்பிடணுங்கிற ஆசையை தூண்டக்கூடிய ஒரு உணவு தான் சோறு. அப்படி இருக்கும்போது அப்போ நிறைய பேர் நிறைய சாப்பிட்ருவாங்க, சோறு நிறைய சாப்பிட்ருவாங்க, உடம்புல தெம்பு நிறைய இருப்பதாக உணர்வார்கள். இப்போ நம்ம இதையெல்லாம் சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிட்டா நோய் வருது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வருது அப்படிங்கிறனால இதை சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ முடிவு பண்ணிட்டோம். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம சாப்பிட வேண்டிய உணவு எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் நம்ம சாப்பிட போகிறோம். அப்படின்னா இப்போ இதை சாப்பிட்றது சவாலான விஷயம். இதை சாப்பிட்ற உங்களால் அதிகமாக சாப்பிட முடியாது. ஏன்னா இது சோறு மாதிரி கிடையாது, அடிமைப்படுத்தாத உணவு, ஆனால் ஆரோக்கியத்தை தருகிற உணவு. அதனால தான் இதை சாப்பிட்றோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் சாப்பாடு மேலே உங்களுக்கு வெறுப்பு வரும், சாப்பிடவே வேண்டான்னு தோணும். அந்த மாதிரி டைமில் வந்து இதை சாப்பிட்டாலே நீங்கள் வந்து பசிச்சாதான் உங்களால் இதை சாப்பிடவே முடியும். இருந்தாலும் நம்ம முதல் உணவை மட்டும்தான் பசித்து சாப்பிட்ணும். அதற்கு அடுத்த உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா பசி எதிர்பார்க்கக்கூடாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சாப்பிடுவது இப்போ கஷ்டமாகி போச்சு. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சோறு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. சோறு சாப்பிடும்போது சாப்பிடுவது எளிதாக இருந்தது, எப்போ வேணாலும் பசிக்காமலே சாப்பிடலாம். ஆனால் இப்போ சோறு சாப்பிடக்கூடாதுன்னு முடிவாயிட்ட பிறகு இனிமேல் நீங்கள் சாப்பிட்றதே இப்போ கஷ்டமாக மாறிடுச்சு. சோறை தவிர்க்கும்போது சாப்பிடுவதே கடினமாகிவிட்டது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சாப்பிடாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, உடலுக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும், சோர்வு ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும், உற்சாகமாக உழைக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், நல்லா நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால் நம்ம பசி எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. முதல் உணவு மட்டும்தான் பசி எதிர்பார்க்கணும். அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கணும். பசி இருக்குதோ இல்லையோ சாப்பிட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கும், உற்சாகமாக உழைக்க முடியும்.